எதுக்கு நீ பயப்படுற தோற்று போனோம்னு? நான் சொல்றான் பாரு, நம்மை வீழ்த்துவதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி உண்டென்றால் தோல்வியை வீழ்த்துவதற்கு நமக்கு ஒரு தகுதி வராமலா போயிரும்? தோல்வியை தோற்கடிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு வராமலா போயிரும்? வருது, இருபத்தாறுல வருது. ரெண்டு ஆண்டுகள் ஏன் ஆட்டம் தான் இந்த நாட்டுல. நீ படுத்து எந்திரதுக்குள்ள பத்து கிராமம் சுத்திட்டு படுத்து வந்துருவேன் நான். நீ படுத்து பல்லு விளக்கிட்டு வருவீல்ல, அதுக்குள்ள பத்து கிராமம் சுத்திட்டு வந்துருவேன். ஒரே இடத்தில் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நின்று பேசிட்டே இருப்பேன். நீ ஏதாவது பேசுவியா? இந்தியாவில் ஒரு தலைவரை கொண்டா யாராவது பேசு. என் மக்கள்கிட்ட அக்கறையோடு உலக அரசுன்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, இலக்கியம்னா என்ன, வரலாறுனா என்ன, சுற்றுச்சூழல்னா என்ன, நீரின் தேவை என்ன, மலைகள் காடுகளின் தேவை என்ன, ஏதாவது சொல்லு பாப்போம். அக்கறை கிடையாது, பாசம் கிடையாது, அன்பு கிடையாது, நேசம் கிடையாது, எல்லாம் மோசம் நாசம். இத்தனை நாள் தேர்தல் நடக்குது, பத்து நாளா நாங்க இருந்து கத்துறோம். ஏன் இன்னைக்கு தான் தம்பி உதயநிதி வந்திருக்காரு? ஏன் இத்தனை நாளா வரல? ஏன் வரல? ஈரோடு கிழக்குக்கெல்லாம் வந்த ஐயா ஸ்டாலின் இங்கே ஏன் வரல? ஏன் வரல? ஏன் வரல? ஏன் வரல சொல்லு. ஒரு கட்சியின் தலைவன், ஒரு அது தேசிய கட்சி, இந்திய அகில இந்திய கட்சி அறியப்படுது பகுஜன் சமாஜ். இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு சொல்லு. அம்மா மாயாவதி உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர், இப்ப இந்த நாட்டின் முதல்வர், இந்த மாநில முதல்வர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு போயிருப்பாரா இல்லையா? ஏன் நீங்க பார்க்கல? ஏன் நீங்க போய் பார்க்கல? ஏன்? அவர் உங்க ஆளு இல்லை, உங்களை ஏத்துட்டாரு. டைவர்ட் பண்றது. எண்பது கொலைய, எண்பது சாராய சாவை ஒரே கொலையில மூடிட்டாங்க. இந்த நூத்தி முப்பத்தி மூணு கொலையை பேச விடாம ஒரு பெரிய கொலை, ஒரு உயிரை எடுத்து இதை விட்டுட்டு இதை பேசிட்டான். புரியுதா? இதுக்கு பேர் என்ன? Dravidan model, Dravidan Dravidians formula. Formula அது. எங்களுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, எங்களுக்கு ஒரு ஈக்குவேஷன், தியரி, ஃபார்முலாலாம் இருக்கு. எந்த கொம்பனுக்கும் புரியாது. பொறுத்திருந்து பாரு தம்பி. நீ என்ன விதைக்கிறியோ அதான் முளைக்கும் தம்பி. நீ விதைச்ச வென ஒரு நாள் முளைச்சு நிக்கும் பாரு உனக்கு எதிரா. இந்த வந்திருக்கு பாரு, முளைச்சு வருது பாரு. உன்னை தொலைக்காம நான் விட்டுட்டு போக போறதில்லை. நீ மற்றவன்லாம் மறப்பான். சொல்லுவான்ல, பல ஆண்டுகளா வஞ்சம் வச்சு அந்த பாம்பு கொத்தி பழுதிருக்கும்னு. அவ்வளவு நெஞ்செல்லாம் வஞ்சம். உங்களை ஒழிக்காம போக மாட்டேன். என் தங்கச்சி சொல்லிட்டா. அப்ப நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, பாரதிய ஜனதாவை நீ தோக்கடிச்ச மகிழ்ச்சி, பாமகவை தோக்கடிச்ச, அதிமுகவை தோக்கடிச்ச, என்னையும் தோக்கடிச்ச, என்ன மயத்துக்குடா காங்கிரஸ் ஜெயிக்க வச்ச? பதில் சொல்லு. எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போட்ட நீ சொல்லு. நான் உன்கிட்ட கேட்கல, ஓட்டு கேட்கல, கேட்கல, முடிவு பண்ணிக்கிற போட மாட்டான் அப்படின்னு. ஒரு இனம் உலகத்தில் தன் இனத்தை கொன்றவனுக்கு வெல்ல வைப்பான, வெல்ல வைப்பான யாராவது சொல்றா? உலகத்தில் எவனையாவது சொல்லு. அரை பைத்தியக்கார கூட செய்ய மாட்டான். மூளைங்கிற உறுப்பு உணர்ச்சி சுத்தமானதும் கூட செய்ய மாட்டான். இப்படி கன்னடனுக்கு, தெலுங்கனுக்கு, மலையாளிக்கு, பீகாரிக்கு, குஜராத்திக்கு நடந்திருந்தா விடுவானா? விடுவானா?
இந்த கிறித்தவர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், என்னரும் சொந்தங்கள், என் தம்பி சிவன் செல்லமுத்து, எங்கள் ஐயா சாமி சார் சொல்கிற மாதிரி அதில் ஒரு தப்பு இருக்குங்க. ஒரு என்ன புரிதல் இருக்குன்னா, பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிற இறைவாக்கியம் இருக்கு பாருங்களேன், அதை அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால இந்த பாவிகள் செய்கிற பாவங்களை எல்லாம் மன்னிச்சு மன்னிச்சு போட்டுறாங்க. இதாங்க பிரச்சனை. உண்மை உண்மை தானேங்க? அது ஆமாம், ஆயரே சொல்லிட்டார், அது பேராயரே சொல்லிட்டார், மறுப்பு கிடையாது. பிரச்சனை இங்கே தாங்க இருக்கு. ஒன்று தான் சொல்லுவேன் அன்பு சொந்தங்கள்கிட்ட, என் அருமை தம்பி தங்கள்கிட்ட, என் தங்கச்சி அபி அபிநயா சொன்ன மாதிரி, நான் வாக்குக்காக நிற்கிறது ஓட்டை பறிக்கணும்னா நான் சொல்லியிருப்பேன். நான் வந்தால் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு ஃபுல்லு வாரத்துக்கு, என்னடா ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி, வேற என்ன வேணும்? சமய அது நம்ம தான் சாப்பிடணும், அவங்க எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு கோவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட சொல்றீங்களே, இஸ்லாமியர்களை பன்னிக்கறி சாப்பிட சொல்றோம்னு. நீ மாட்டுக்கறி சாப்பிடலடா, அது மாதிரி அவன் பன்னிக்கறி சாப்பிடல. ஆனால் நான் ரெண்டு கறியும் சாப்பிடுவேன். என் பக்கத்துல இரு உனக்கு எச்சி ஊற மாதிரி வச்சு வச்சு சாப்பிடுவேன். இங்க வா, நல்லா சாப்பிடுவேன். பைத்தியக்கார. உணவு, உடை, உறை, வாழ்விடம், உணவு, உடை, இந்த இந்த வழிபாடு எந்த சாமி வாழ்விடம் தீர்மானிக்கும்டா. எனக்கு எனக்கு குலதெய்வம் வந்து காளி. என்னை போய் ஐயனார் அணி ஏன் கும்பிடுன்னு அவனையும் பார்த்தா பாட்டன் தானே கும்பிடுவேன். ஆனா என் குலதெய்வம்னு இருக்கு, என் குலம் முன்னோர், நான் அதான் கும்பிடுவேன். நீ ஐயனாரை கும்பிடணும், கற்பனை சாமியை கும்பிடு, கற்பனை சாமியை கும்பிடணும், இந்த இடம் சுடலமான கும்பிடு. இந்த வேலையெல்லாம் உனக்கு வேலை இல்லை. திரும்பி திரும்பி பேசக்கூடாது. என்னை வந்து உங்க ஐயா அப்துல் கலாம் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்து என்ன பண்ணிட்டார், மீனவர் சாவுக்காக வந்து அவர் பேசவே இல்லையே அப்படின்னு. நான் பேசுறேன் இல்லடா. என்னைய போய் அணுகுண்டு தயாரின்னு சொல்லாதடா, அவரை வந்து ராமேஸ்வரத்துல போராடன்னு சொல்ற பைத்தியக்காரப்பல. என் வேலையை என்னை செய்ய விட அவர் வேலையை வச்சு முட்டாப்பல போறான்ட்டு. டீ போட தெரியணும்னா பரோட்டா போடு, பரோட்டா போடணும், டீ போடு, செருப்ப கட்டி அடியே போடுறான். அயோக்கிய பேர். ஆ, அவனுக்கு என்ன தெரியுமோ செய்ய விடுறா பைத்தியக்கார பயல. என்ன தேயாது பண்றது? தோசை மாஸ்டர் போய் பரோட்டா போடு சார், வராது சார் போடு. அவன் அப்படி கொதிக்க கொதிக்க என்ன செடி தூக்கி மாண்டையில போடு. இவங்க இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கூறு மாதிரி தெரியாத கொங்கா பயல்களை வச்சுக்கிட்டு சை கரும கரும தொட்டதுக்கெல்லாம் ஒண்ணு வச்சுக்க. அது சிபிசிடிக்கு மாத்திரம், சிபிஐக்கு மாத்திரம், ஏன் மாத்திரம்னு சொல்லிட்டு போடா. எதுக்குடா அதை மாத்திர இதை மாத்திர அங்க மாத்திர? சிம் ரஞ்சித் சிங் மேன் சொன்னார்ல, உன் எதிரி எல்லாம் கோயிலுக்குள்ள இருக்கேன், உன் ஜனம் பூரா அங்கே நிக்குது, அதை வெல்லாம நீ எப்படா நாட்டை வெல்வாயின்ட்டாரு. யாரு? பஞ்சாப் எம்பி சிம் ரஞ்சித் சிங் மேன். என்னை தனியா ஒரு அறையில வச்சு அப்ப மண்டையில ஓங்கி ஒரு அடி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி, அடுத்து படிச்சா நம்மால் யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர். சமய புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதரா. அப்படி நான் என்ன செய்யலாம்? அப்ப இங்க பாருங்க என்ன சொல்ற பாருங்க. இந்த அரேபியர்களுடைய அரசியல் வெற்றிக்கு காரணம் வந்து நபிகள் நாயகத்தினுடைய மத சீர்திருத்தம் தான். சீக்கியர்களுடைய அரசியல் வெற்றி காரணம் குருநானக்கு கொண்டு வந்த மத சீர்திருத்தம் தான். மராட்டியர்களுடைய அரசியல் வெற்றி காரணம் மராட்டிய ஞானிகள் உருவாக்கிய மத சீர்திருத்தம் தான். இப்படியே சொல்லிக்கிட்டே வர, அப்படி சொல்லிக்கிட்டு வந்து கடைசியா உதாரணம் போதுமா இன்னும் வேற ஏதாவது சொல்ல வாடான்னு கேட்கிற. அப்படி போதுமா இன்னும் வேணுமான்னு. இல்ல இல்ல போதும், புத்தகத்தை மூடி கிளம்பினேன். என்ன பண்ண? சமய புரட்சியை பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது. அவன் இந்து முன்னணி, நான் ஒரு சந்து முன்னணி எல்லாம் கிடையாது, நான் வீரத்தமிழர் முன்னணி போட்டேன், அவ்வளவுதான்.
நான் வர்ற வரைக்கும் அவன் விவேகானந்தர் நல்லா கவனிச்சுக்க, வீர சிவாஜி, இந்த மராட்டி மன்னன் சிவாஜி தான் இந்து முன்னணியில் இருந்தார். நான் வந்தோடனே தீரன் சின்னமலை, எங்க பாட்டன் பூலித்தேவன், மருது பாண்டியர், அழ அழகுமுத்துக்கோன்னு வேலுநாச்சியார்னு போட்டவொடனே அவர் மறைஞ்சிட்டாரு. எங்கால திருப்பி எடுத்துக்கிட்டான் தப்புன்னு நான் போட்டோம். அதே பூலித்தேவன், அதே மருது பாண்டியர். ஏய் நான் வேல்வேல் வெற்றிவேல். ஐயோ இவர் என்னங்க பார்த்து வேலை தூக்கிட்டாரு. கடைசியா சந்துக்குள்ள இருந்து அவன் ஒரு வேலை மொட்டை வேலை தூக்கிட்டு இருந்தான். அப்புறம் இந்த என்னை முரசொலியில தீட்டி தீத்த திராவிட திருவாளர்கள், பகுத்தறிவு பகலரின் குஞ்சுகள், பிஞ்சுகள். ஐயோ பாருங்கள், இளைஞர்களை தவறா வழி நடத்தி விட்டார். டேய் நாயே, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருந்து குடிக்க வச்ச பரதேசி, நான் தவறா வழி நடத்துறேன்னா நீ சரியா வழி நடத்துற. கேவலம், தூ எச்சி வீணாய் போச்சு. என்ன பண்றது? அப்ப என்னங்க, அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மயனும் வேலை தூக்கிட்டு நான் பார்த்தேன் எங்க திருந்ததுன்னு பாருங்கடா. டேய் நம்ம வீட்டுல எல்லா வேலையும் இருக்கான்னு எண்ணி பாருங்கடான்னு. கொடுமை கொடுமை. கபடி விளையாடும் போது எங்க அண்ணன் வீட்டுல சாப்பிட்டேன், பாண்டி வீட்டுல. இவங்க சொல்ற சமூக அமைப்புப்படி அவர் தாழ்ந்தவர், அவரை விட தாழ்ந்தவன் நான் தான். ஆனா அந்த ஊர்ல அவர் தாழ்ந்தவர். சாப்பிட்டேன்னு ஊர் பஞ்சாயத்து. நான் படிக்கும் போது கல்லூரி முதலாம் ஆண்டு ஊர் ஊருக்கு போய் கபடி விளையாடிட்டு நேரம் ஆயிடுச்சு. அங்கே சாப்பிட்டு அண்ணன் வீட்டுல படுத்துட்டேன். அதை எங்க ஊருக்காரங்கெல்லாம் பார்த்தா அவன் வீட்டில் போய் சாப்பிட்டு மயம் படுக்கிறான், என்ன பஞ்சாயத்து. எங்க அப்பா ஏதோ மாடு பிடிச்சிட்டு வந்து தண்ணியை கட்டிட்டு கட்டிட்டு வந்தார். என்னங்க அப்படின்னு. இல்லை அதாவது உன் மயன் அப்படின்னு. என்ன அதுக்கு ஊரை, டேய் நான் அந்த ஊரை ஒதுக்கி வைக்கிறேன் போடான்னு விட்டு அப்படி. அதுதான் நீ என்னடா என்னைய ஒதுக்கி வைக்கிறதே, நான் ஊரை ஒதுக்கி வைக்கிறேன் போன்ட்டு. அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னா கடைசியா ஊர்ல பெரியவங்களாம் வந்து மன்னிச்சுக்க பையே அப்படின்னா அவன்கிட்ட பேசாத இன்ன பேச்சுன்னெல்லாம் பேசுவான். அவங்க அப்பாட்ட சொல்லி பாருங்க, அவர் ஊரை விட்டு ஒதுக்கிறீல்ல, நான் ஊரை ஒதுக்கி வைக்கிறேன் போயிட்டே இருந்தார். நான் எதுக்குடா வரப்போறேன், உனக்கு தண்ணிக்கு வரப்போறேன்னா, உழுக உழவுக்கு வரப்போறேன்னா, சாப்பாட்டுக்கு வரப்போறேன், எனக்கு நல்லா இருக்கு உழுகிறேன் பழக்கம் போயிட்டு இருக்கேன். நான் யாருக்கு பயப்படணும்? நான் முடிவு பண்ணுவேன். இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, இந்த தொகுதி என் தங்கச்சி, அந்த தொகுதி ஜெனிஃபர், அந்த தொகுதி காளியம்மா, இந்த தொகுதி மைன், இந்த தொகுதி நான் முடிவு பண்ணுவேன். இருபது பெண்கள் இருபது ஆண்கள் முடிவு. அப்படி ஒண்ணு முடிவு எடுக்கலைன்னா நீ உன் நீ உன்னுடைய தனித்துவத்தை இழந்துருவ. அது மாதிரி ஒரு கேடுகட்ட நிலைமை ஒண்ணும் இல்லை. அவர் கோச்சு பாரு, அவன் அறிஞர் பெர்னாட் ஷாவோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக இருந்தாலும் பார்க்கலாம். சரி ஏதோ பெரிய பெரிய ஆளுகள்டா, வின்சன் நம்ம வில்லியம் வேர்ட்ஸ் ஏதாவது சொல்லாமல, வின்சன் சர்ச்சில் அப்படின்னாலும் பார்க்கலாம். இது வெறும் எச்சில், இதுக்கு போயிட்டு எதுக்கு நீ பயந்துக்கிட்டு திரியிற? அதுக்கு ஒன்றும் தெரியாது. போர் என்று உலகில் எந்த உயிரினத்திலும் கிடையாதுடா மனிதனை தவிர. புலி போர் நடத்துதா, சிங்கம் போர் நடத்துதா, ஏ வாங்கடா சிங்கம், சிங்கத்துக்கும் புலிகளுக்கும் சண்டடா, டேய் போடுறா அப்படி ஒண்ணும் கிடையாது. எந்த விலங்குடா ஆஸ்பத்திரி கட்டுது, எந்த விலங்குடா ஒண்ணும் கிடையாது. இரையை விரட்டி வேட்டையாடி திங்குது, பச்சையா திங்குது. அதுக்கேண்டா கொலஸ்ட்ரால் வந்து நெஞ்சு அடைக்க மாட்டுது, சுகர் வர மாட்டுது, சர்க்கரை நோய் வர மாட்டுது, ஹார்ட் அட்டாக் வர மாட்டுது. உட்கார்ந்த இடத்துல தின்னுட்டு கார்ல ஏறிக்கிட்டு கார்லேயே போய்கிட்டு கார்லேயே வந்துட்டு ஏசிலே இருந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நடக்கிறது. பறவையின் குணம் பறப்பது, விலங்கின் குணம் நடப்பது, ஓடுவது, ஓடி இரையிட்டுவது. மனிதனின் குணம் நடப்பது, அவன் இயல்பு. இப்ப நடக்கிறத மருத்துவ பயிற்சி. எவ்ரிடே ஃபைன் மார்னிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிளீஸ் வாக்.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கலோரி கொஞ்சம் எரியவே ஆரம்பிக்கும். அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷம், forty five minutes per day compulsory please walk. அவன் குணத்தை நடக்கிறது மனித இயல்புங்க, அதையே மருத்துவமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல, இயற்கை வேளாண்மை. வேளாண்மையே இயற்கை தாண்டா பிரதேசி. அப்ப இயற்கை வேளாண்மைன்னு குறிப்பிட வேண்டிய தேவை. செயற்கை ஒரு அயோக்கிய போய் வந்துட்டான். பாக்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டு யூரியா இந்த கருமத்தை கொட்டி எங்களை சாகடிக்க வந்துட்டான். இப்ப இயற்கை இயற்கைன்னு போயிட்டு இருக்கணும். புருசுலிட்ட கேக்குறாங்க, யாரை பார்த்து உனக்கு பயம்னு. பெரிய வித்தக்காரன் நல்லா கிக்கடிப்பான், நல்லா பஞ்சடிப்பான், நல்லா அதெல்லாம் அவனை பார்த்து பயம் இல்லை. ஒரு டெக்னிக்கை, ஒரு நுட்பத்தை ஓராயிரம் முறை பயிற்சி எடுக்கிறவனை பார்த்தால் எனக்கு பயம்ங்கிறான். நல்லா விளங்கிக்கணும். இந்த குத்துறதைய ஓராயிரம் முறை பயிற்சி எடுக்கிறவன் எவனோ அவனை பார்த்தா எனக்கு பயம்ங்கிறான். அதனாலதான் நான் என்ன சொல்றேன், ஓராயிரம் முறை சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே இரு, சொல்லிக்கிட்டே இருன்னு. ஒரு ஞானிகிட்ட போய் ஏன் ஞானி ஒரே பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்கீன்னு, அவனுக்கு டேய் இதை உள்வாங்கிட்டானா அவன் செயல்படுத்த தொடங்கிடுவான், அப்புறம் வேற பாடத்துக்கு போகலாம். அவன் இன்னும் செயல்படவே இல்லையே. நான் பதிமூணு வருஷமா போயிட்டு இருக்கிறேன். அதுல இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் தேர்தலுக்கு வந்தேன். பல தடவை கத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா இன்னும் காதுல விழலையே, செயலாகலையே. செயலாயிருச்சுன்னா அடுத்து வேற வேலை. அவன் என்ன சொல்றான், நீ வெல்கிற வரை பேசிக்கொண்டே இருக்கணும், வென்று விட்டால் பேசுறதுக்கு உனக்கு நேரம் இருக்கக்கூடாது, செயல்படணுங்கிறான். இந்த ரெண்டு மூணு ஆண்டுக்கு தான் பேசுவோம், அதுக்கப்புறம் ஆ இருங்கங்க வேலை இருக்கு. அப்ப என்னப்பா உன் பிரச்சனை? மக்கள் பிரச்சனையோட இருக்கணும், மக்கள் அரசியலுக்கு போயிடணும், மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கணும். என் தம்பி பாடினால துறை சின்னவன் மாவீரன் வேற ரொம்ப இந்த டிவியில போடும்போது அது வேற மனப்பாடம் பண்ணிட்டு வெறுப்பேத்துற மாதிரி பாடிட்டே தெரிவான். ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் வர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. நான் அப்பவே சொன்னேன், அவ்வளவுதான் முடிஞ்சிருது, அவ்வளவுதான் மக்களோட முடிவு. அந்த பாட்டு எவ்வளவு சரியா எழுதிருக்க மாதிரி, மக்களோட முடிவு, முடிவு அவ்வளவுதான். விடிவு அவருக்கு, அவர் வீட்டுக்கு, முடிவு நமக்கு, நம் நாட்டுக்கு. நல்லா கவனிச்சுக்க. நீ முதல்ல தெளிவட, அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்க. உலக அரசியலை பார், உலக அரசு நாடுகளின் நிர்வாகத்தை பார், அதுக்கப்புறம் என்னை ஒரு தடவை பார். எனக்கு போடலாம்னா போடு, இல்லைன்னா அவங்களுக்கு தான் போடலாம், தாராளமா போடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் எனக்கு ஒண்ணும் இல்லை, ஒன்றும் கிடையாது. மதம் எப்படி நாட்டை ஆளலாம், எப்படி ஆளலாம்? காந்தி சொல்றார், நான் இந்து மதம் சார்ந்தவன், என் மதத்துக்காக என் உயிரை கூட கொடுப்பேன். ஆனால் நான் அரசாட்சி செய்தால் மதத்திற்கும் அரசுக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் வைப்பேங்கிறார். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான். பெருந்தலைவர் காமராஜர் தாத்தா, அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு. இது எங்கள் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரன், அவன் பேரனும் இவன் பிள்ளைகள் நாங்கள். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் எங்களின் அரசியல். என் அரசியல் ஈ எறும்புக்கு இருக்கு, உன்னை கடிக்கிற மூட்டை பூச்சி கொசுக்கு இருக்கு, புல்லு பூண்டுக்கு இருக்கு, நாய் நரிக்கு இருக்கு, பாம்பு கொக்குக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. உலகில் எல்லா உயிரினமும் இருந்தால்தான் மானுடன் வாழ முடியும். இது உயிர் சங்கிலி, உயிர் தொடர்பு, உயிர் சுழற்சி. இதாண்டா சூழியல், இதாண்டா உயிரியல், இதை அறிவதாண்டா அறிவியல், இதை உணர்த்துவதாண்டா அரசியல். இதாண்டா கத்துக்கு நீ.
இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம எனக்கு ஓட்டை போட்டு வெள்ளை வெட்டின்னு வச்சுக்க, நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், ஏரிகள் தூர்வாரி எல்லாம் அரசு பண்ணி மக்கள் இயக்கமா மாத்துவேன். மாத்திக்கிட்டு எல்லாம் இந்த நூறு நாள் வேலையெல்லாம் உட்காந்துலாம் பல்லாங்குழியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. மரக்கன்று நடணும், தண்ணி ஊற்றி வளர்க்கணும். பத்து மரக்கன்று நட்டா பிராக்டிக்கலை பத்து மார்க் போடுவேன். நூறு கட்டா தமிழ் தேசிய குடிமகன் விருது கொடுத்து இவன் கொடுத்தால பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன். இந்தாடா, நீ உன் வீட்டில் மரத்தை வளர்த்திருக்கியா ராஜா? என் மரம் நான் வெட்டுவேன், கையெல்லாம் வெட்டி இங்கே உழுதுக்கு போட்டுருவேன். சீனாவில் நான் சொன்ன உடனே சிரிச்சான். நான் வரைவில் கொடுத்தேன். சீனாவில் சட்டம் கொண்டாந்து எப்படி தெரியுமா? மரத்தின் கிளையை வெட்டினால் மனிதனின் கையை வெட்டுவது போல கொடுங்குற்றம்னு சிறை எழுதி போட்டுருவன்ட்டான். நான் சொன்னேன், நீ என்ன இப்படிலாம் பேசுற? செஞ்சிருவேனா? ஓ மரமானாலும் பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு தொந்தரவு பண்ணிருச்சுன்னு வெட்டினா கொண்டே வருவேன் நீ. அப்ப மரம் வெட்டணும், நான் வீடு கட்டணும், கட்டு. அங்கே போ, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போ. அங்கே போய் என்ன சொல்ற? ஆ சரி, மரம் வெட்டணும் ஐயா, வெட்டணுமே, எத்தனை மரம்? எனக்கு அஞ்சு மரம் தேவை, எழுதி கொடு. அப்போ ஒரு அரசு ஒரு இது வரும் உத்தரவு. அப்போ நீ வெட்டணுமா வெட்டு. நூறு மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு. நூறு மரம் நட்டிட்டு வந்து காட்டு. பத்து மரமா ஆயிரம் மரம் மரக்கன்றுகள் நட்டு காட்டு. அப்புறம் கையெழுத்து போட்டு கொடுப்பாரு, வெட்டிக்க. எப்படி? இதாண்டா தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். ஈழத்துல ஒரு மகன், ஒரு விடுதலை புலி மறவன் ஒரு தேக்கு மரத்தை வெட்டிட்டாங்க. ஒரு தேக்கு மரத்தை வெட்டிட்டான். என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிற தலைவர்? ஒரு நூறு மரத்தை நட்டு விடுப்பா, ஒரு ஆயிரத்தை நட்டு விடுப்பா. இல்ல, ஒரு லட்சம் தேக்கு மரங்களை நட்டு வளர்க்கணும்னு உத்த உத்தரவு போட்டுவிட்டேன். நான் போய் நிற்கிற காலத்தெல்லாம் ஒரு குடத்துல தண்ணி வச்சுக்கிட்டு நட்டுக்கிட்டே தெரிஞ்சான். அவர் கதையை தம்பி மற்ற தம்பிகள் சொன்னாங்க. அவன் வந்து என்னடா கஸ்டமர் இல்லைண்ணே, நாட்டுக்காக தான் நடுறேன், நான் செஞ்சது தப்பு தானே, தலைவரோட உத்தரவு நான் நடுறேன்னே. அப்போ எவ்வளோட நட்டுருக்க? ஐம்பதனாயிரம் மரம் நட்டுட்டேனே, இன்னும் ஐம்பதனாயிரம் தானே நான் நட்டுருவேன் எனக்கு. அது இல்லைன்னா சரி செய்ய முடியாது தம்பி, ஒழுங்குபடுத்த முடியாது, ஒழுங்கு செய்ய முடியாது. வளர்கிற ஒரு நாட்டை ஒழுக்கமும் நேர்மையும் உண்மையும் மிகுந்த நாடாக வளர்த்து வார்த்து எடுக்க முடியாது. ஊழல் பெறக்கூடாது, லஞ்சம் பெறக்கூடாதுன்னா கூடாதுதான், கூடாதுதான். ஆட்சியாளர் உமர்கிட்ட போயிட்டு உமர் சொல்றாங்க, ஒருத்தன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டா. எப்படி பேசுறாரு பாருங்க, பார்க்க கோபமா இருக்குல்ல, படிக்கும்போது எரிச்சலா இருக்குல்ல. அடுத்த வார்த்தை கவனி, அவனே பசிக்காக திருடி இருந்தான் என்றால் ஆட்சியாளன் கையை வெட்டுறாங்கிறார். இப்ப எத்தனை தடவை இருக்கு வெட்டுறது? கட்சியில் இருக்க எல்லா பேரும் மொட்டை கையோட தான் திரிவாங்க. என்ன நீ சாதியை வச்சு சாதிச்சது ஒன்று சொல்லு, நாங்க பேசுறதை விட்டுறோம் விட்டுறோம் சொல்லு. சாதி பெருமை பேசி சாதியிலே இல்லாத ஒருத்தங்கால முட்டிக்கால் வந்து மூணு சீட்டை வாங்கின தவிர நீ சாதிச்சது என்ன சொல்லு? பவர்ல இல்ல, ஆனால் எங்களை மாதிரி பவரா தமிழ்நாட்டில் வேணா இருக்கானா?
சொல்லு, நீ சொல்லு. அப்புறம் அப்புறம் ஏன் ஜெயிச்சு அதிகாரத்தில் இருக்கிறவனோட இவன் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிற ஒரு பையன் இருக்குல்ல, அது இருக்குல்ல, இவன் ஜெயிச்சா என்ன செய்வாங்கிற ஒரு கற்பனை இருக்குல்ல உனக்கு, அதை தாண்டி செய்வேன். அது தெரியுமா உங்களுக்கு? ஜெயலலிதா அம்மையார இந்த சொத்து குவிப்பு வழக்கில் தூக்கி கர்நாடகாவில் அடைச்சி விட்டான். அவங்க அந்த ஈழப்படுகொலை இதுக்கெல்லாம் அவங்க கடுமையாக கொஞ்சம் பேசிட்டாங்க. அந்தப்ப என்ன பண்ணிட்டான், சிங்களம்லாம் லட்டு கொடுத்து கொண்டாடிட்டான். அப்போ அந்த எதிர்கட்சி தலைவர் ஒருத்தன், ஜெயலலிதா சிறைக்கு போனதுக்கு இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்க, அதுக்கு பின்னாடி சீமான்னு ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். அவன் சொல்லியிருக்கான் அந்த பேட்டியில், அவன் வந்துட்டான்னா என்ன உங்க நிலைமைன்னு யோசிச்சு பார்த்தீங்களா, பார்த்து ஆடுங்கன்ட்டு போயிருக்கான். உன்னை விட அவனுக்கு நல்லா தெரியுது. நல்லா கவனிச்சுக்கணும். ஓர்மையை பற்றி நம் முன்னோர்கள் சொன்னது மாதிரி யாருமே சொல்லலை. ஏன் திரை இசை பாடல்ல ஏ வாலி, ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க, ஒன்னா இருக்க கத்துக்கணும். இதை விடவெல்லாம் எளிமையா ஒன்று சொல்லணுமா? உலகத்துல காக்கையை உதாரணம் காட்டி கத்து கொடுத்தது தமிழனுக்கு தான். நாலு பசு மாடு ஒரு சிங்கம். இந்த கதை அஞ்சாப்புல பாடம். நீ படிச்சியா இல்லையான்னு தெரியாது, நான் படித்தேன். நாலு மாடு ஒன்றா சேர்ந்து மேயும், சிங்கம் வரும், நாலு மாடும் சேர்ந்து குத்தி விரட்டி விட்டுரும். அதுகளுக்குள்ள சண்டை, தனித்தனியாக மேயும். நான் சிங்கம் நாலு மாட்டையும் அடித்து சாப்பிட்ரும். இதான் தம்பி கோட்பாடு. நீ படையாச்சி, நான் பறையன், நான் கவுண்டன், நீ கோனாரு, நீ தேவரு, அடிச்சு திங்கிறான் தம்பி திராவிட நாயி, திராவிட பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அடிச்சுக்கிட்டு இருக்கான். நீ ஒன்னா நில்லு, ஒத்த கொம்பளை சுத்தி தூக்கி ஆந்திராக்கு போடா, கேரளா போடா, கர்நாடகா போடா, அங்க போடா, வீசி எரிஞ்சிட்டு போலாம் போடா. செய்ய முடியல. எப்படி இப்ப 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 நடுங்கிறான் பாரு. ஏன் தமிழனை ஒன்றாக்கி வர்றான் சீமா. அது இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளை மறுநாள் நடந்துரும். படையாச்சி கூட்டம் போட்டால் பறையன் என்று கேட்க மாட்டான், பறையர் கூட்டம் போட்டால் படையாச்சி நீ கேட்க கேட்க மாட்டான். ஆனால் அடே வட மாவட்டத்தில் சீமானுங்கிற தமிழ் மகன் போடும் போது ரெண்டு பேரும் ஒரே பக்கத்து பக்கத்து நாட்களுக்கு வந்து கேட்கிறான். அவ்வளவுதான்டா, இவ்வளவுதான். இந்த உணர்ச்சி கீழானது, அதை கீழே வை, அதை மேலோங்க விடாத. நீ இந்த உணர்ச்சியிலிருந்து வெளியில வா. கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கேளு, நான் யார்? என்னைக்கு உன் உன் சிந்தனைக்குள் இருக்கிற சாதி மத உணர்ச்சி சாகுதோ அன்னைக்கு உனக்குள்ள கேள்வி வரும், நான் யார், ஹூ ஆமை. அப்ப என்ன தோணும்? அது சொல்லும், சாதியாவ நான் இல்லை, நான் பறையரும் இல்லை, படையாச்சியும் இல்லை, தேவரும் இல்லை, தேவேந்திரம் இல்லை, நாடாரும் இல்லை, கோணாரும் இல்லை, நான் இந்தும் இல்லை, இஸ்லாம் இல்லை, கிறிஸ்துவும் இல்லை, இது என் அடையாளம் இல்லை. அப்ப நான் யார்? அது சொல்லும், நான் நீ தமிழன், நான் தமிழன், நாம் தமிழர். அப்ப என்னைக்கு உனக்கு தேசிய இன உணர்ச்சி வரும்? சாதி மத உணர்ச்சி என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு உனக்கு தமிழர் என்கிற தேசிய இன உணர்ச்சி வந்துடும். வந்துருச்சா அரசியல் வலிமை வந்துடும். அரசியல் வலிமை வந்துருச்சா அதிகார வலிமை வந்துடும். அதிகார வலிமை வந்துருச்சா எல்லாம் நீ நினைக்கிறது நடந்துரும்.
பாரா உலகத்துல எவ்வளவு புரட்சிகரமான போராட்டம் நடக்குதுன்னு. டேய், பன்னிரெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடையை அரை மணி நேரம் தாழ்த்தி தாழ்த்தி திறந்துட்டான்டா டாஸ்மாக்கு. பன்னிரெண்டு மணிக்கு திறக்கணும், ஒரு அரை மணி நேரம் தாமதமாயிருச்சு. டாஸ்மார்க் வாசல்ல போராட்டம்டா. கடையை திற, கடையை திற, கைகாலெல்லாம் நடுங்கிறது, கடையை திற, கடையை திற. என்ன பண்றேன்னு தெரியல. காவிரியில தண்ணி தரல போராடல, முல்லை பெரியாற்றுல வரல போராடல, லட்சக்கணக்கான பேர் விவசாயி செத்து போயிட்டேன். தூத்துக்குடியில பெருவெள்ள எதுக்கும் போறல. அரை மணி நேரம் தாமதம், அரை மணி நேரம் தாமதம். எப்படி பாரு, எப்படி பாரு சமூகம் முன்னேறி இருக்கு பாரு. எப்படி இதை எப்படி சரி செய்யறதுன்னு மட்டும் யோசி. எப்படி சரி செய்வ? அது என்ன மாசானுங்க புக்காக்க சொன்னதை உனக்கு சொல்லி முடிச்சிடுறேன். உலகில் எந்த உயிரினமும் போர் செய்யறது இல்லைங்கிறான். அப்ப இந்த போர் என்பது மனித மனங்களின் வக்கரம்ங்கிறான். போர் என்பதே மனித மனங்களின் கொடிய சிந்தனை வக்கரம்டாங்கிறான். அதுல இந்த அறிவியல் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற விஞ்ஞானம், இயற்கையை போதிப்பது, இயற்கையை பற்றி புரிந்து வைத்திருப்பது என்பதே நாசமாக்குவது. விஞ்ஞானம் வளர்ச்சி, அறிவியல் தொழில் வளர்ச்சி எது? சிப்காட், ஐயாயிரம் ஏக்கர் ஏர்போர்ட், அங்க எட்டு வழிச்சாலை, அணு உலை, இந்த மாதிரியான நச்சு ஆலைகளை நிறுவதே இவனுடைய இயற்கையை புரிந்து வச்சிருக்கிற அறிவியல். அப்படி எப்படி சொல்றாரு? எல்லாவற்றையும் நாசமாக்குவதாண்டா இந்த அறிவியல் நமக்கு கற்பிக்கிற, இந்த இயற்கையை பற்றி இவங்க கற்பிக்கிறது இந்த அறிவியல். அது எப்படிப்பட்டதென்றால் ஒரு எலும்பு கூடை சுமந்து நிற்கிற பிசாசுக்கு சமமானதுறாங்கிறார். எலும்பு கூட்டை பிடிச்சிருக்கிற பிசாசுக்கு சமம்ங்கிறது. அந்த நிலைதான் இன்னைக்கு இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை மாத்தணும், மாத்தணும். ஒரு தொகுதியில ஐம்பத்தெட்டு விழுக்காடு படையாச்சி, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு பறையும். பக்கத்து தொகுதியில ஐம்பத்தெட்டு விழுக்காடு பறையும், பத் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு படையாச்சி. ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா நீயா நானான்னு போகுது. இந்த ரெண்டு ஒன்னா நின்னா ஒரு வய உள்ள வர முடியாது தம்பி. இது ஒரு மதில் சுவர் என்று கருது தம்பி. இது ஒரு மதில் சுவர் தம்பி. ஒருத்தனும் உள்ள போக முடியாது தம்பி. ஒரு சின்ன விரிசல் தம்பி, தேளு, பூரா, பல்லி, பாச்சால, கண்ட கண்ட கர்ம உள்ளவே குடியேறி தம்பி. இதுதான் தம்பி இந்த திராவிட பன்னி, நாய், நரி எல்லாம் இந்த விரிசல்ல ஏறிடுச்சு தம்பி. That's all your honour. இப்ப இன்னொரு தலைமுறை நெருக்கமா அப்படி பிணைப்புல பின்னி பெற. சாதி பிணிப்பற்ற தோழே நல்ல வண்டமில் வாளை தூக்கும், தண்டமில் வாளை தூக்கும். சாதி பிணிப்பற்ற ஏரி நல்ல தண்டமில் நீரை ஏற்குங்கிறான். நீ வாழையும் தூக்கல, காலையும் தூக்கல, ஒன்னும் தூக்கல, கையை தான் தூக்குற ஐநூறு ரூபாய்க்கு. ஐயா இதை பார்த்து போட்டு விட்டுப்பாங்க ஐயா அப்படின்னு என்ன எல்லாம் பேசிட்டு இறங்கும் போது சும்மா நல்லா பேசு, நல்லா பேசு, ஏதாவது இருந்தா கொடுத்துட்டு போ. வலிக்க தான் செய்யுது, ஆனால் சரி செய்யாம சாக முடியாதுல்ல, விட்டு போக முடியாதுல்ல, விட்டு போக முடியாது. சொல்லுவான்ல அந்த கிழவன் அந்த ஈமானுக்குள்ள ஏதோ துடிச்சிட்டு கிடக்குதுங்க, அதான் உசுரை விட மாட்டேங்குதுன்னு. இந்த சீமானுக்குள்ள ஒரு ஈமான் இருக்கு, அது விட மாட்டேங்குது. எப்படி? உங்களை சரி செய்யாம போகக்கூடாதுன்னு தான். சரி பண்ணிட்டு தான் போவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உறுதியா வெல்லுவோம் தம்பி. இவன் நமக்கு ஓட்டு போட்டே தீர்ற காலம் உருவாயிரும் தம்பி. டயர்டாயிருவான்.
இந்த திராவிடர்கள் உங்க அண்ணனை முதலமைச்சர் ஆகிட்டு தான் போவாங்க. நீ கவலையே விடாத. புயல் இங்க மையம் கொண்டு இருக்கு, இருநூறு கிலோமீட்டர் கிட்ட மாதிரி. இப்ப நம்மளை சுத்த மையம் கொண்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல். திறந்து பாரு, நம்மளை திட்டுவான், வாழ்த்துவான், இவனை ஒழிக்கணுமா? ஏதோ நான் ஐம்பது ஆண்டு ஆண்டு நாட்டை அஞ்சாறு பொண்டாட்டி கட்டி இருபது வப்பாட்டி வச்சு எல்லாருக்கும் சொத்து சேர்த்து பங்களா கட்டி அங்க எங்க அப்பன் பேரு, இங்க என் தாத்தன் பேரு, இங்க வப்பாட்டி பேரு, பொண்டாட்டி பேரு எல்லாம் வச்சுட்டு மாட்டேன். பாரதேசி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு ஐநூறு ஏக்கர், இங்க ஒரு இது அது இது. டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனே, அந்த பட்டாவை வெளியிடுறா. சொத்து பட்டா வெளியிடுறா, பத்திரத்தை வெளியிடு. வாங்கிக்கிறேன், போய் வாங்கிக்கிறேன். பட்டியலை வெளியிட்டுல பத்திரத்தை வாங்கி விடு. ஃப்ராடு நாய், டோட்டலி ஃப்ராடு. போய் வாயை திறந்தா போய். ஐயோ கேப்பு, எனக்கு தாண்டா எல்லா அறிஞரும் சிந்திச்சு எழுதி வச்சிருக்கேன். அவன் சொல்றான் சாக்ரடீஸ், உன்னோட வாதத்தில் தர்க்கத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுத்துருவான்டா. சீமானை பத்தி தெரியாதா? உலக நாடுகள் இருந்து கோடி கோடியா இங்க முன்னாடி உட்காந்துருக்க பக்கத்துல ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் கட்சி பிள்ளையை திரிந்து கவரில் போட்டு கொடுக்குறேன். இதாண்டா காசு. பரதேசி பரதேசி இதை வச்சுட்டு தான் நாங்கள் மண்டபம் முடிச்சு சோறு தின்னுட்டு கிடக்குறோம். பைத்தியக்காரன் கோடி கோடியா வருது. புடுங்கிறதுக்காடா சட்டை வச்சிருக்கா, இடி வச்சிருக்கா, இன்கம் டாக்ஸ் ரைடு வச்சிருக்கா. ஏன் என் வீட்டுக்கு ஒரு தடவை ஈடியை போட? எல்லாருக்கும் இடி போட்டா இன்கம் டாக்ஸ் ஏன் எங்களுக்கு மட்டும் இருக்குடா? என்னைய போட்ட? ஏன்னா உனக்கு தெரியும் அவனுக்கு இடி ஒர்க் அவுட் ஆகுது, இன்கம் டாக்ஸும் ஒர்க் அவுட் ஆகாது. என்னைய அது என்னைய போடுறது எனக்கு இல்லை, என்னை நம்பி வர்ற பிள்ளைகளை அச்சுறுத்துவது. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு ரைடு வந்துடும். ஏய் உன்னால் நம்ப முடியாத பாரு, எனக்கு தெரிஞ்சு நெருக்கமா என் அலைபேசியில் இருக்கிற எல்லாருக்கும் எடுத்து பேசினா சீமானோட தொடர்பு போகாதேன். எவன் எனக்கு தேர்தல் நேரத்தில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பானோ அவனுக்கெல்லாம் பேசி உதவிடாதியே, விட்டு போயிருவேன். என்ன அன்னைக்கெல்லாம் காணொலியில பாக்குறேன், ஒரு காட்டு எருமை ஒரு புலி வந்து அப்படி அடிக்க வந்தாரு, ஒரே குத்து தூக்கி வீசுது, போய் அங்க போய் வந்து நங்கன் டொங்கன்னு வந்துட்டார். அது மாதிரி தூக்கி வீசிட்டு போக வேண்டியது. நமக்கு ஒன்றும் கிடையாது ராஜா. நான் சொல்றேன்ல, எங்கள் ஊரில் கோயிலுக்கு ஒரு காளையை நேர்ந்து விடுவாங்க ஐயனார் கோயிலுக்கு. எந்த நிலத்துல மேய்ஞ்சாலும் விரட்ட மாட்டாங்க, எந்த நேரமும் சுற்றி திரிவார் அவர் வீட்டுக்கு. அது மாதிரி எங்கள் ஆத்தால பொண்ணு இந்த இந்த தமிழ் இனம் இந்த இனம்னு இருக்கு, இந்த மக்களுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க என்னைய. எதை பற்றியும் கொள்ளிடாது. ஏன் ஜெயிலுக்கு போனேன்? என் மனைவி கேட்க போறாளா, எங்கள் அம்மா கேட்க கேட்க மாட்டாங்க. ஒரு தடவைலாம் என்னை கைது பண்ணுவான்னு தெரிஞ்சு என் பொண்டாட்டி தான் வேகமாக பெட்டிகளை எல்லாம் எடுத்து வச்சான். இந்த இதை எடுத்து வச்சுக்க, அதை எடுத்து வச்சுக்க, அதை எடுத்து வச்சுக்க. ஏம்மா இந்த இதெல்லாம் வச்சாங்கன்னா எடுத்துக்கிடுவாங்கம்மா, அதை வைக்காத, இதை வைக்காத, கத்திரிலாம் வைக்காத, குத்தி பிரிவேன் நினைப்பாங்க, அதை எடுத்துரு. அப்புறம் என்னங்க பண்ணுறது? அது கே அங்கே பார்த்துக்கிறேன், நீ வை, இது வை, இது வை, போதும். அதிகமாக ட்ராக் சுட்டு ஷூ மட்டும் வச்சுட்டு ஒன்றும் தேவையில்லை. சரி ஓகே போயிட்டு வா. கடைசியா பத்திரம், அதை நான் தான் பத்திரம் தானே. எங்கள் அம்மா முதல் தடவை ரெண்டு தடவை கருணாநிதி உள்ள உள்ள போட்டு பார்த்தாரு. மூணாவது தடவை அம்மா போயிட்டு வா, போயிட்டு வா ஐயா, மகாராசனா போயிட்டு வா, போயிட்டு வா. அப்புறம் லந்து, அவங்க காங்கிரஸ்ல உங்க ஐயா தானே, உங்க ஐயா தானேப்பா, போயிட்டு வா. யாரு கருணாநிதி எங்க ஐயாவா? அப்போ நான் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்கும்போது எங்கள் அம்மா, நாங்கள் காங்கிரஸ் பரம்பரை பரம்பரையாக எங்கள் அம்மா எங்கள் குடும்பத்தில் காங்கிரஸ், நான் தான் சுதேஸ்வரி எனக்கு முத முத எங்கள் வீட்டில் ஓட்டு போட்டேன் காங்கிரஸ். நான் ரெட்டலை கேட்கும்போது என்னம்மா பண்ணீங்கன்னு அழுதுகிட்டே ரெட்டலையில் போட்டேன். என்ன நாங்கள் அந்த காலத்துலேருந்து கை சின்னதுக்கே போட்டு பழகிட்டு இந்த சிதம்பரத்துக்கு போகிற ஓட்டை குப்பையில் கூட போட்டு போகலாம். ஐயோ ஐயோ.
ஏற்றுவோம் ஒரு நாள் இந்த வண்டியில் நிறைய பேர் ஏற்றுவோம் ஏற்றுவோம் ஏற்றுவோம். சரி, நேரம் ஆயிடுச்சு. செல்வன் சொல்கிறாரு, ரொம்ப நேரம் பேசி. ஏன்னா நீங்கள் எனக்கு நேரமே கொடுக்க மாட்டீங்க. ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கு முடிக்கிறேன்னு ஒரு ஒரு இது பண்ணோம். எட்டுக்கு கொடுப்பாங்கன்னா எட்டரை கொடுக்குறாங்க. அப்புறம் அரை மணி நேரத்தில் எப்படி இறங்க முடியும்? என் தங்கச்சி சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு அஞ்சு மணி வரைக்கும் பேச விடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரு, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க, ஏதோ ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. பாவப்பட்ட பிள்ளைய அண்ணன் தங்கச்சி ஏதோ பாவம் பார்த்தாவது ஒரு ஒன்று ரெண்டு ஓட்டை போட்டு விடுங்க மைக் சின்னதுக்கு. என்ன எங்கள் ஐயாவா அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன். ஏப்பா என் தங்கச்சி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு இடத்துல நாங்கள் தோக்கடிச்சோம்ங்கிறீங்க, மீதி இடத்துல எப்போ யாரால தோற்றீங்க? யாரால தோற்றீங்க? நாங்கள் யாரையும் தோக்கடிக்க இல்லை, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் நின்னோம். எங்கள் கோட்பாடு அதுதான். எங்கள் ஐயா அன்புமணி எங்கள் ஐயா மருத்துவர் மேலே எவ்வளவு அன்பும் பாசமும் மதிப்பு வச்சிருப்பாரோ அதை அதான் அதே அளவுக்கு அல்ல அதை விட சற்று கூடுதலாக கூட நான் எங்கள் ஐயா மேலே அன்பும் பாசமும் வச்சிருக்கேன். அதனால் நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பித்தது என் இன சொந்தங்கள் என் அன்பு உடன் பிறந்தால் புரிஞ்சு. பெரியாரை எதிர்க்கவோ பாமக விடுதலை சிறுத்தைகள் மதிமுகவை எதிர்க்கவோ சத்தியமா இல்லை. நாங்கள் வந்தது எங்கள் மொழி மீட்சிக்கு, இன எழுச்சிக்கு, இன பாதுகாப்புக்கு, வள பாதுகாப்புக்கு, நில பாதுகாப்புக்கு. என் இனத்தை கொன்றொழித்த கொடிய பாதகர்களை இந்த நிலத்தில் அழித்து வீழ்த்தி அவ்வளவுதான் வீழ்ந்தது தமிழினம் என்று இருக்கிற வரலாற்று பதிவில் இல்லை. மான உணவும் இன உணர்வும் கொண்டு எழுந்து வென்றது தமிழ் பேரினம் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறோம்.